அருமை தோழர்களே, மழை ஒரு பக்கம் மிரட்டிக்கிட்டு இருக்கு. மழை மிரட்டுவதை விட நீங்க உட்கார்ந்து இருக்கிறது தான் பெரிய மிரட்டலா இருக்கு எனக்கு. எந்த நேரம் என்ன செய்வீர்கள் என்று உண்மையாகவே தெரியல. அந்த அளவிற்கு ஒரு இறுக்கமான மனநிலையில் உட்கார்ந்துருக்கீங்க. இவ்வளவு இறுக்கம் தேவையில்லை. உங்கள் இறுக்கத்திற்கு 2 காரணம் இருக்கும். ஒன்று, 8 மணி 8:30க்குள்ள நிகழ்ச்சி முடிஞ்சிரும்னு நினைச்சிருப்பீங்க. சிறப்புரை ஆற்றுவதற்கே 8:30க்கு தான் மைக்கை கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ பெரிய சிரமத்தை சங்கடத்தை உங்களுக்கு கொடுக்கும் என்பதை நான் அறிவேன். ஏன்னு கேட்டால் தாய்மார்கள் தான் அதிகமாக வந்திருக்கீங்க. என்னுடைய அம்மா அக்கா அப்படிதான் இருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே 2 பிரச்சனை இருக்கும். எங்கள் தலைமுறையில் சமையலறையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு துணிச்சலும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவாற்றலும் வந்துருச்சு. ஆனால் உங்கள் தலைமுறைக்கு அது கிடையாது. 9 மணிக்கு கூட்டம் முடித்தாலும் சரி, 9:30க்கு முடித்தாலும் சரி, நீங்கள் போய் விட்டாதான் அந்த ராக்கெட்டை விட முடியும். என்ன ராக்கெட்டு? தோசை சுற்றுற ராக்கெட்டு, இட்லி ஊற்றுற ராக்கெட். அதுக்கு கை தட்டலாம். நீங்கள் தட்டை வந்துட்டு ஏன் நிறுத்துறீங்கன்னு தெரியல. நீங்கள் தானே செய்ய போகிறீங்க. அதை நீங்கள் தான் போய் அந்த ராக்கெட்டை விடணும். ஐயையோ மணி ஆயிடுச்சே, ராக்கெட் விடுறதுக்கு நேரம் வந்துருச்சேன்னு உங்களுக்கு பயம் இருக்கலாம். ஏன் அதை ராக்கெட் விடுறதுன்னு சொல்கிறேன்னா, அதற்கு கூட தயாராக இருக்கக்கூடிய ஆண்கள் வீட்டு வேலையை செய்வதற்கு தயாராக இல்லை. ஆமாவாக்கா? என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. நீங்களாம் நினச்சாதான் ஏதாவது முடியும். இப்போ ஆண்கள் அண்ணனுங்கள்லாம் என்ன நினைப்பீங்கன்னா, அப்பா வயசில் இருக்கவங்கெல்லாம் உங்ககிட்ட மைக்கு கொடுத்தாலே தீகாக்காரவங்க பெண்ணுரிமை பேசுகிறவங்களுக்கு இதான் பொழப்பு, வீட்டில் வந்து பஞ்சாயத்தை தூண்டி விட்றீங்கன்னு நினைப்பீங்க. எதுவும் மாறாது, பயப்படாதீங்க. எங்கள் தலைமுறைக்கு தான் மாறும், உங்கள் தலைமுறைக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு குறைவு. அப்படி அந்த இருக்கும். இன்னொரு கேட்டகரி யார் இருப்பீங்கன்னா, செஞ்சு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டீங்க, ஆனால் பாக்கியலட்சுமியும் பாரதி கண்ணம்மாலாம் முடிஞ்சிருச்சாக்கா, வேற என்ன ஓடுது, அதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். உனக்கு என்னம்மா, நீ எதுவும் பார்க்க மாட்டே, பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பிரச்சனை. இதில் என்னன்னா, சீரியல்னாலே பெண்கள் தான் பார்ப்பாங்கன்னு ஒன்று, அப்படிலாம் கிடையாது. பெண்கள் வெளிப்படையாக டிவியில் பார்ப்போம், அண்ணனுங்க அப்பா அம்மார்கள்லாம் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார்லையும் சன் நெக்ஸ்ட்லையும் பார்த்துப்பாங்க. ஏன்னா நேரில் உட்காந்து பார்ப்பதற்கு ஆண்கள் சீரியல் பார்க்கலாமா அப்படின்னு இந்த சமூகம் கேட்டக்கூடாதுன்றதுனால அப்போ எல்லாருக்குமே ஒரு நெருக்கடி இருக்குது. எனக்கும் சீக்கிரம் போகணும், உடல்நிலையும் சரியில்லை, நீ பேசுகிற பேச்சை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது மேடைக்கு வந்த உடனே அது தன்னால் வந்துடும். அப்படி உங்களுடைய நெருக்கடியை புரிந்து கொண்டு இந்த இயக்கத்தில் ஒரு துணை முதல்வருக்கு பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள், நலத்திட்ட உதவிகளை கொடுக்கிறார்கள், மேடை போட்டு நீங்க பேசுறீங்க, இதை நாங்க எதுக்கு கேட்கணும் என்ற மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு 20 நிமிடம் இந்த உரை இருக்கும். எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு வேலைகள் பணிகள் நமக்கு இருந்தாலும் கூட வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு பிறந்துட்டோம், திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருப்பாங்க. இப்போ உங்க வாழ்க்கையில என்னங்க மிகப்பெரிய லட்சியம்? எதுக்காக இப்படி ஓடுறீங்க, ஒடியாறீங்க? அதுவும் இந்த கொடுங்கையூர் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா உழைக்கக்கூடிய மக்களை அதிகம் பெற்ற மண்ணின் மைந்தர்களை பெற்ற மண் இந்த கொடுங்கையூர் பகுதி. அப்ப எல்லாருமே உழைக்கக்கூடியவர்கள் தான். அப்படி உழைப்பால் தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நீங்கள், உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நீங்கள், நாளைக்கே சென்னைக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதல் வரிசையில் நிற்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களாக இந்த பெரம்பூர் பகுதிதான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு எது தெரியுமா வாழ்க்கையில் ஒரு பெற்றோர்களுக்கு முதன்மையான ஒரு பிரச்சனையா இருக்கும்? எப்படியாவது என் பிள்ளைய நல்லா வளர்த்தரணும், அதுக்காக தான் ஓடுவீங்க. பெரிய வீடு கட்டணும், வாசல் கட்டணும், அம்பானி அதானி மாதிரி ஆகணும், பணக்கார ஆகணும்லாம் நினைக்கிறது மிக சொற்பம். ஏன்னு கேட்டா மோடி ஆட்சியில் அம்பானி அதானி தான் வளர முடியும், கொடுங்கையூர் பகுதியில் இருக்கிறவங்க வளர முடியுமான்றது தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் இருப்பதால் எல்லோரும் வளரலாம் என்பதை உறுதிப்படுத்திய ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். காரணம் திராவிடர் இயக்கமும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும். இப்ப எங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு என் புள்ள நல்லா இருந்துரும்னு நினைக்கிறீங்கல்ல, இந்த நல்லா இருந்துடணும் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்? அம்மாமார்கள்ட்டே கேட்போமே, நல்லா இருந்துடணும்னா என்ன அர்த்தம்னா எப்படியாவது என் பிள்ளைய படிக்க வச்சிடணும்னு நினைப்போம். இந்தியாவில் இத்தனை மாநிலங்கள் இருக்கிறது, இந்தியாவின் பிரதமர் ஆண்ட குஜராத் இருக்கிறது, பிஜேபி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் இருக்கிறது, ராஜஸ்தான் இருக்கிறது, மகாராஷ்டிரா இருக்கு, ஒரிஷா இருக்கு. இந்த எல்லா மாநிலத்துக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு தமிழ்நாட்டில் இருக்கு. அது என்னன்னா, நீங்க போயிட்டு நான் சொல்றது பொய்யா இருந்தா நீங்க ஒரு 10 வீடை போயிட்டு கணக்கெடுத்து பார்க்கலாம். ஏழை குடும்பங்கள் தமிழ்நாட்டில் இருப்பார்கள், கடன் வாங்கி பொழப்பு நடத்துறவங்க தமிழ்நாட்டில் இருப்பாங்க, வறுமையின் பிடியில் இருக்கவங்க தமிழ்நாட்டில் இருப்பாங்க, ஐயோ நாளைக்கு காசுக்கு என்ன பண்றதுன்னு நினைக்கிறவங்க தமிழ்நாட்டில் இருப்பாங்க, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் என் பிள்ளையை வறுமையின் காரணமாக படிக்க வைக்க முடியலன்னு சொல்ற ஒரு குடும்பத்தை கூட நீங்கள் தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது. என்ன காரணம்? வறுமையை தாண்டி நீங்கள் ஒரு குழந்தையை பெற்று 6 வயசுல கொண்டு போய் அரசு பள்ளியில விட்டுட்டீங்கன்னா போதும், அது பள்ளி முடிக்கின்ற வரை மட்டுமல்ல, கல்லூரி முடிக்கின்ற வரை நாங்களே பார்த்து கொள்ளுகிறோம் என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது.
அதற்கு முன்னோடி யார்? இப்படி நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நினைக்க நினைக்க வியப்பாக இருக்கிறது. ஓடி ஓடி உழைக்கணும் அப்படின்ற பாட்டெல்லாம் கேட்டிருப்போம். ஆனா லைவா பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி உழைக்கிறார். சக்திக்கு மீறி உழைக்கிறேன் என்ற அவர் ஒரு வார்த்தையை சொன்னார். உண்மையாகவே அவரின் சக்திக்கு மீறி அவர் உழைக்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஐயையோ என் சக்திக்கு மீறி உழைக்கிறேன் என்பதல்ல அந்த வார்த்தை. மனித சக்திக்கு மீறி உழைத்து கொண்டிருக்கிறார். ஒரு மனிதர்னா ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் ஓட முடியும், ஒடியார முடியும், இவ்வளவுதான் வேலை பார்க்க முடியும். அதற்கு மேல் உழைக்கிறார்கள் என்று சொன்னால் அருமை தோழர்களே, ஏன் உழைக்கிறார்கள்? இந்த இயக்கம் ஏன் தேவைப்படுகிறது? அன்பிற்குரிய சகோதரிகளே, வந்து உட்கார்ந்திருக்கக்கூடியவங்க எல்லாரையுமே நான் பார்க்கிறேன். எல்லாருமே கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களாக தான் பெரும்பாலும் இருக்கிறீர்கள். பெரும்பாலும் இல்லை, எல்லாரும் அப்படிதான் இருப்பீங்க என்னை தவிர. இப்ப நீங்க எல்லாம் அப்படிதான் இருக்கீங்கன்றப்ப நெற்றியில் குங்குமம், திருநூறு, சந்தனம் எல்லாமே இருக்கு. அதற்கு இணையாக தலையில் புர்கா போட்டு இஸ்லாமிய சகோதரிகளும் அமர்ந்திருக்கிறார்கள். இது என்னங்க பெரிய பிரமாதம்! இது என்ன என் தங்கச்சி மாதிரி எங்க அக்கா மாதிரி ரம்ஜான் வந்தா பிரியாணி கொடுக்க போறாங்க. ஏங்கா இங்க இருந்து சைதாப்பேட்டைக்கு எனக்கு கூட நீங்களாம் கொடுத்து விடலாம். இப்ப இவங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்கன்னா இது என்ன, இதை எதுக்கு இந்த பிள்ளை பெரிய ஆச்சரியமா பேசுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், ஏன் திராவிடர் இயக்கம்தான் இந்த மண்ணை ஆள வேண்டும்? இன்னும் வெளிப்படையாக சொன்னால் திமுக தான் இன்னும் பல பத்தாண்டுகளுக்கு தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று நாம் சொல்லுவதற்கான அடிப்படை காரணம் இது. நீங்க வட இந்தியாவுல போய் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி, பொதுக்கூட்டம்லாம் விடுங்க, ஒரு பொது வெளியில் ஒரு இந்துக்களையும் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் சரிசம நிகராக அமர்த்தி வைக்க முடியுமா என்பது மோடி ஆளக்கூடிய இந்தியாவில் கேள்விக்குறி. ஏன் தெரியுமா? இஸ்லாமிய சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் திமுக மீது மிக நெருங்கிய தொடர்பு எப்பயுமே இருக்கும். கலைஞர் மீது அவ்வளவு அன்பாக இருப்பாங்க. இஸ்லாமியர்களுக்கு என்று தனி கட்சி ஆரம்பித்தால் கூட கலைஞரோட அவர்கள் இருப்பார்கள். ஏன் அந்த சிறுபான்மையினர்களுக்கு கலைஞர் மீதும் திமுக மீதும் இன்றைய முதலமைச்சர் மீதும் அந்த பிடிப்புன்னு கேட்டீங்கன்னா, பெருசா நான் வரலாற்றுக்கெல்லாம் போல. கர்நாடகால 2 வருடத்திற்கு முன்பு, ஏறக்குறைய 2 வருடத்திற்கு முன்பு தலையில புர்கா போட்டுட்டு ஸ்கூலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாங்க பிஜேபி. ஏங்க தலையில புர்கா போட்டுட்டு வரக்கூடாதுன்னு கேட்டா, இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு உரிமையில நான் தலையிடுவேன்றது மோடி, பிஜேபி, RSS, சங்க பரிவார் மதவாத கூட்டம். ஓ அப்படியான்னு சொல்லி எல்லா மாநிலங்களும் வேடிக்கை பார்த்துச்சு. இது எவ்வளவு பெரிய பிரச்சனை யோசிச்சு பாருங்க. அவர்களுடைய மத உரிமை அது.
அவர்கள் வழிபாட்டு முறை அது, அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அணிகிறார்கள். அப்படி அணியக்கூடிய ஒருவரால் யாராவது ஒரு ஹிந்துக்கு பாதிப்பா? இஸ்லாமியர்கள் தலையில போட்டிருக்க முக்காடுனால பக்கத்துல இருக்க ஹிந்து அக்காவுக்கும் அண்ணனுக்கும் ஏதாவது பாதிப்பா? ஒண்ணும் கிடையாதுல்ல. அந்த அம்மா அழகா அந்த பாட்டி ஒண்ணும் கிடையாதுமான்னு கையாட்டுறாங்க, ஒண்ணும் கிடையாது. ஆனா அவங்கள நீ போடக்கூடாதுன்னு சொல்றது கர்நாடகா பிஜேபியினுடைய நோக்கம் என்பது மத மோதலை ஏற்படுத்துவது, கலவரத்தை தூண்டுவது, மத வெறுப்பை தூண்டுவது, இந்துக்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக திசை திருப்புவது, அப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவின் பிரதமர் மோடி ஹிந்துக்களின் பிரதமர் அல்ல, இந்தியாவின் பிரதமர். அந்த மோடி வாய் திறக்கல. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அப்படி பரபரப்பான சூழலில் போய் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கர்நாடகால பேசிட்டு வராரு. அந்த பிரச்சனை நடந்த அடுத்த மாதம், அருமை தோழர்களே, பெண்களே, தமிழ்நாட்டிற்கு இந்தியாவின் பிரதமர் மோடி வரார். இதே மாதிரி நம்ம காசுல நம்ம கொடுக்குற நலத்திட்ட உதவி அதை அவர் வந்து கொடுக்குறாரு. அப்படி கொடுக்க வருகிற போது தமிழ்நாட்டின் சார்பாக கொஞ்சம் மக்களை அந்த உதவிகளை பெறுவதற்கு கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடுறப்ப தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணார் தெரியுமா? கர்நாடகால இஸ்லாமிய சகோதரிகளுக்கு எதிராக, இஸ்லாமிய மதத்திற்கு எதிராக மதவாதத்தை தூண்டுற, உங்களுக்கு அவர்களுடைய தலையில் இருக்கக்கூடிய புர்கா உறுத்துகிறதா என்று சொல்லி என்று நினைத்து மேடையில் பிரதமர் மோடியின் கையில் முதல் நலத்திட்ட உதவியை தலையில் புர்காவோடு இஸ்லாமிய பெண்ணை தமிழ்நாட்டில் வாங்க வைத்தவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு குறியீடு. தமிழ்நாடு என்பது எல்லோரும் அமைதியாக வாழ்வதற்கான மண் என்பதை காட்டுவது. நீங்க நினைக்கலாம் அமைதியா வாழ்றதுனால எங்களுக்கு என்னமா கிடைக்குதுன்னு. அமைதியாக வாழ்வதால் தான் உங்ககிட்ட வந்து படிப்பு முக்கியமா பணம் முக்கியமான்னு கேட்டா படிப்பு தான் முக்கியம்னு சொல்லக்கூடிய மாநிலத்தை உருவாக்கி வைத்திருப்பதற்கான அடித்தளம் அது. ஏன்னா நீங்க பணத்தை எப்படினாலும் சம்பாதிக்கலாம். ஒண்ணு வேண்டாம், இதே ரோட்ல போங்க, ஒரு பெரிய பணக்காரர் கை நாட்டு தான் வைக்க தெரியும், கோடி கணக்குல பணம் இருக்கும், அவர் நடந்து வருவாரு. பக்கத்திலேயே ஒண்ணு வேண்டாம், பெரிய பொறுப்புக்கெல்லாம் போக வேண்டாம், காக்கி உடுப்பை போட்டுட்டு ஒரு கான்ஸ்டபிளோ இன்ஸ்பெக்டரோ வருவாங்க. கை நாட்டாக இருக்கக்கூடிய பணக்காரருக்கு சல்யூட் அடிப்போமா? காக்கி உடுப்போடு நிற்கக்கூடிய ஒரு வீடு வேண்டாம், வாசம் வேண்டாம், கார் வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம், படித்து உத்தியோகத்துக்கு போன காவல்துறை அதிகாரிக்கு மதிப்பு கொடுப்போமா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
காவல்துறை அதிகாரிக்கு தான் மதிப்பு கொடுக்க தோணும். ஒருவேளை அந்த பணக்காரரால் நமக்கு லாபம் இருந்தாதான் அவருக்கு மரியாதை கொடுப்போம். ஆனால் சமூகத்தினுடைய மனநிலை என்பது கல்வி கற்றவர்களுக்கு தான் இங்கு முன்னுரிமை. 100 வருஷத்துக்கு முன்னாடி இது கிடையாதுமா. இப்ப நம்ம சொல்றோம்ல கல்விதான் கல்விதான், இப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. கல்வின்ற வார்த்தையே நமக்கு தெரியாது. அவர் ஆண்டார், இவர் ஆண்டார், அந்த மன்னர் வந்தார், யானை இருந்தது, அதுல வந்து நாங்க நெல் அடிச்சோம், குதிரையை வச்சு ஓட்டினோம். இந்த ஒரு படத்துல வரும்ல, கப்பல் ஓடிச்சு உன் பேர்ல ஓடிச்சான்ற மாதிரி எல்லாம் இருந்துச்சு. நம்ம பேர்ல என்ன இருந்துச்சு? இங்க இருந்த பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள் பெயரில் எது இருந்தது? பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு என்னங்க இருந்துச்சு? இத்தனை பேர் இருக்கோமே, யார் 4 தலைமுறையா படிச்சவங்கன்னு கேட்டா 10 பேர் கை தூக்க முடியுமா? பாட்டன் படிச்சவர், தாத்தா படிச்சவர், அப்பா படிச்சவர். பாட்டன் படிச்சிருக்காரா? தாத்தாவோட அப்பா என்ன படிச்சிருக்காரு? என்ன படிச்சிருக்காங்க? அவர் பாருங்க, உண்மையாவே வரவேற்கிறேன் நான். அதை ஒரு துணிச்சலோடு சொன்னாரு. பாட்டன் என்னங்க படிச்சிருக்காருன்னா 2வது 3வது படிச்சிருக்காருங்க அப்படின்னாரு. வரவேற்கிறோம். அதுவே பெருசுன்னு நினைச்சு அவர் கை தூக்குனதை உள்ளபடியே நான் வரவேற்கிறேன். பாட்டனும் தாத்தாவும் கல்லூரி வரைக்கும் யாருங்க போய் படிச்சான்னு கேட்டா கை தூக்குவதற்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. அது நம்ம தப்பு கிடையாது. தாத்தா படிக்காதெல்லாம் நம்ம தப்பா கிடையாது. ஏன் படிக்கல? கொஞ்சம் உங்களுடைய மற்ற அலுவல்களையெல்லாம் விட்டு விட்டு ஒரு நிமிடம் யோசியுங்கள். கல்வி கல்வி என்று இன்றைக்கு பேசுகிறோமே, 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சமூகம் படிக்கவில்லை என்று சொன்னால் என்ன காரணத்தின் அடிப்படையில்? ஜாதியின் அடிப்படையில், சனாதனத்தின் அடிப்படையில், வர்ணாசிரமத்தின் அடிப்படையில உனக்கெல்லாம் படிப்பு வராதுன்ட்டாங்க. படிக்க கூடாதுன்னாவது கேள்வி கேட்டிருப்போம். படிப்பு வராதுன்னொன்னு சரின்ட்டோம். இங்க இருக்கக்கூடிய அம்மாமார்கள் என்ன தெரியுமா முத வார்த்தை சொல்லுவீங்க? புள்ள படிக்காம போன் நோண்டிக்கிட்டே இருந்தா நான் தான் படிக்காம சீரழிகிறேன், உங்க அப்பன்ட்ட வந்து நீயாவது படி அப்படின்னு. அதானம்மா உண்மை, நிதர்சனம். அடுத்து என்ன தெரியுமா சொல்லுவோம்? அந்த அக்கா அவங்க பையனை பாக்குறாங்க. அடுத்து என்ன தெரியுமா சொல்லுவோம்? நீ இருக்கிறதுனாலதான் என்னால ஒன்றும் பண்ண முடியல, உன்னை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேன்னா என் வழியை நான் பார்த்துக்குவேன்றது தினந்தோறும் வீட்டில் வரக்கூடிய புலம்பல்கள். அதனுடைய வருத்தம் எவ்வளவு பெருசு தெரியுமா? நான் படிக்கல, என் புள்ள படிச்சிடணுன்றது.